Hi viewers, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, correlated subquery, non correlated subquery அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த correlated subquery அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து என்னென்னா அவுட்டர் கொரியை டிபெண்ட் பண்ணி இருக்கும். ஸோ ஒவ்வொரு ரோவும் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒவ்வொரு ரோக்கும் அந்த கோரிலேட்டட் சப்கொரியை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கும். ஈச் அண்ட் எவ்ரி ரோக்கும் அந்த சப்கொரியும் ரன் ஆகி அதோட ரிசல்ட்டை வச்சு தான் அவுட்டர் கொரியும் இதாகும். பட் நான் கோரிலேட்டட் கொரி எப்படி அப்படின்னா, ஜஸ்ட்டு டிபெண்டன்சி இருக்காது. ஒரு டைம் அந்த சப்கொரி எக்ஸிக்யூட் ஆச்சுன்னா அதோட ரிசல்ட் செட்டை வச்சு ரிமைனிங் உள்ள அவுட்டர் கொரியை ரன் பண்ணிட்டு வரும். சரிங்களா? இது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன் எப்படின்னு பாருங்கள். சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா நான் கோரிலேட்டட் சப்கொரி. சரிங்களா? இது ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் எம்ப்ளாயீஸ் அப்படிங்கிற ஒரு டேபிளை வச்சு நம்ம இதை பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ இதை ரன் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதுக்கு ஒரு சப்கொரி எழுதணும். சரிங்களா? சப்கொரி என்ன போடலாம்? சேலரி பேஸ் பண்ணி எழுதணும். ஸோ இதில் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்னா, மொத்த ஆவரேஜ் சேலரியை விட எந்த எம்ப்ளாயெல்லாம் அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். ஸோ இதை நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா இந்த எம்ப்ளாயி டேபிள் உள்ள ஆவரேஜ் கொரி நமக்கு கிடச்சிரும். ஸோ எவ்வளோ வருது? 51,142 அப்படிங்கிறதான் இதோட ஆவரேஜ் சேலரி. சரிங்களா? இதை விட எந்தெந்த எம்ப்ளாயெல்லாம் அதிகமாக சேலரி வாங்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி உங்களுக்கு ரன் ஆகும்னா, இந்த கொரி ஒரு டைம் ரன் ஆகி அதோட ரிசல்ட்டை வச்சுக்கிட்டு அந்த ரிசல்ட்டை வச்சு ரிமைனிங் கொரியை ரன் பண்ணும். இது வந்து ரோ பை ரோவாக ரன் ஆகாது, ஜஸ்ட் ஒரு எக்ஸிக்யூஷன் தான் அந்த சப்கொரி ரன் ஆகும். அதை பேஸ் பண்ணி அவுட்டர் கொரி வந்து ரன் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல இந்த எம்ப்ளாயி டேபிளில் ஒரு 7 ரெக்கார்ட்ஸ் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம ஆவரேஜ் சேலரி கண்டுபிடிச்சோம், 51,000 அப்படிங்கிறது வந்துருந்துச்சு. ஸோ அப்போ இந்த ஃபஸ்ட்டு ஆலிஸ் அப்படிங்கிறவங்க வந்துருவாங்க, சார்லி வந்துருவாங்க, அப்புறம் ஃபியோனா வந்துருவாங்க. ஸோ ரிமைனிங் யாரும் வரமாட்டாங்க. ஸோ இப்போ இதை ரன் பண்ணால் உங்களுக்கு அதோட அவுட்புட் கிடச்சிரும். கிடச்சிருச்சா? ஸோ இதுதான் நான் கோரிலேட்டட் சப்கொரி. சரிங்களா? இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோரிலேட்டட் சப்கொரி. இது வந்து எப்படின்னு நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி எப்படின்னா, இருக்கிற ஒவ்வொரு ரோக்கும் அந்த வேல்யூவை செக் பண்ணி செக் பண்ணி எடுத்துகிட்டு வரும். சரிங்களா? இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு இன்டர்வியூவில் கேட்பாங்க. ஸோ இப்போ வந்து correlated subquery.
ஸோ இதுக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் எம்ப்ளாயிங்கிற டேபிள் எடுத்துக்கிட்டு இதுக்கு ஒரு அலியாஸ் நேம் ஒன்று கொடுத்துக்கிறோம். சரிங்களா? அதுக்கு கொடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதே மாதிரி where clause where salary select அதே ஆவரேஜ் தான் எடுக்கிறோம். சேலரி ஃப்ரம் எம்ப்ளாயி டேபிள் இதை வந்து E2ன்னு வச்சுக்கிட்டோம். சரிங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் ஒரு வேர் கண்டிஷன் எழுத போகிறோம். Where E1 dot department ID equal to E2 dot department ID. So இப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இது என்ன நடக்கும் அப்படின்னா ஒவ்வொரு ஃபஸ்ட்டு டேபிள் உள்ள ஒவ்வொரு எம்ப்ளாயோட ரெக்கார்ட்ஸையும் எடுத்துகிட்டு வந்து செகண்டில் உள்ள கொரியை கம்பைன் பண்ணும். அதாவது நம்ம நார்மல் ஜாயின்ஸ் நடக்கிற மாதிரியே நடக்கும். ஸோ இது வந்து ஒரு கொரி இல்லாமல் இன்னொரு கொரி ரன்னே ஆகாது. பட் மேலே உள்ள சப்கொரி நீங்கள் செப்பரேட் செப்பரேட்டாக ரன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒர்க் ஆகும். பட் இதை நீங்கள் செப்பரேட்டாக ரன் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கே ஆகாது. ஸோ இதுதான் இதோட இது. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். நான் கோரிலேட்டட் சப்கொரி அப்படிங்கிறது இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ணக்கூடியது. ஸோ இது வந்து ஒரு அவுட்செட்டு ஒரு ரிசல்ட்டை வச்சு அவுட்டர் கொரியை ரன் பண்ணும். பட் ஆனால் கோரிலேட்டட் சப்கொரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா it's not independent, it's depending on the inside query. So இது ஒவ்வொரு ரோவையும் செக் பண்ணி செக் பண்ணி ஆவரேஜ் சேலரி விட அதிகமாக இருக்கா டிபார்ட்மெண்ட் வைஸ் அப்படிங்கிறத செக் பண்ணும். ஸோ இதை ரன் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஆவரேஜ் சேலரி விட டிபார்ட்மெண்ட் வைஸாக யார் அதிகமாக வராங்க அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? இதுதான் அதோட concept. So I hope you will understand that. If you have any doubt, please ping me. I will explain further. Okay, thank you all. Bye.